Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி thadiyankai kulambu சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் பருப்பு எடுத்துக்கோங்க. பருப்பை நல்லா கழுவிட்டு தேவையான அளவு ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் அந்த பருப்பை சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் 2 சில் தேங்காய், 1 ஸ்பூன் சீரகம், 8 பூண்டு தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் thadiyangai வந்து நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அதை வந்து நல்லா கழுவி அதையும் பருப்பில் சேர்த்துக்கோங்க. 100 உருளைக்கிழங்கு பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு சேர்த்து இந்த thadiyankai குழம்பு வச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. காய் நல்லா கொஞ்சம் இப்போ ஒரு 50% வெந்ததுக்கப்புறம் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
அப்போ தான் அந்த மசாலா வந்து காயில் வந்து நல்லா வந்து மசாலா வந்து மிக்ஸ் ஆகும். அரைச்சி வச்ச தேங்காய் விழுது சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பம்னா தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் இல்லைன்னா தேங்காய் வந்து சேர்க்கணும். ஆனால் தேங்காய் சேர்த்து thadiyankai kulambu வச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். சின்ன எலுமிச்சை சைஸ் புளியை வந்து நல்லா ஊற வச்சுக்கிட்டு அதை வந்து நல்லா கரைச்சி அந்த புளி கரைசலையும் சேர்த்துக்கோங்க. 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். 2 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தாளிச்சிக்கலாம். வானொலி சூடானதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு வத்தல் பிச்சு அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. தாளிச்சதை வந்து அந்த குழம்புல சேர்த்துக்கோங்க.
சூப்பரான டேஸ்டியான thadiyankai kulambu ready. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து சுட சுட சாதத்துக்கு, அப்புறம் இட்லிக்கு, தோசைக்கு, பூரிக்கு, சப்பாத்திக்கு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக, அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். selvi vishva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you. Bye.